என்னங்க, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்றத கேளுங்க.
ம், நிம்மதியா நான் சொல்லு.
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம லவ் பண்ணும்போது வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு என்ன எங்கெங்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு என்னென்ன கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்தீங்க?
அந்த முட்டாள்தனத்தை நினைச்சு இந்நாள் வரைக்கும் ஃபீல் பண்ணிக்கிறேன்.
என்னங்க யோசிக்கிறீங்க? இன்னைக்கு கேலண்டர் பாத்தீங்களா? வேலண்டைன்ஸ் டே.
வேலண்டைன்ஸ் டேவா?
ம் ம்.
ஆ? போ, போய் வேலையை பாரு போ. வந்துட்டா சட்டி மூஞ்ச வச்சு, சட்டி மூஞ்ச வச்சு, சட்டி மூஞ்ச வச்சு.
நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியே இப்ப இல்ல, ஃபுல்லா மாறிட்டீங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி கரண்ட் பில் இருந்ததா?
இல்ல.
கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டு வாடகை இருந்ததா?
இல்ல.
உன்னை கட்டினதுல இருந்து இது எல்லாத்தையும் நான் கட்டுனுக்கிறேன். அமைதியா போயிடு. வேலண்டைன்ஸ் டே அது இதுன்னு ஆத்திரத்தை கலப்புன ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவேன்.
வர வர உங்க கூட வாழவே எனக்கு பிடிக்கல. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஏய், என்னடி அவன அம்மா வீட்டுக்கு போறேன்ற?
கைத்து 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 ஆ கைத்து கைத்து கை ஒரே ஒரு அடி தாண்டி கண்ணத்துல வச்சேன்.
ஏன் மேலைய கைய வைக்கிற?
அதுக்குன்னு கட்டின கணவனை கண்ட்ரோல்ல வச்சு இப்படி கைத்து மேலே கால் வைப்ப கைத்து.
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம லவ் பண்ணும்போது உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்துனியா?
இல்ல.
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம லவ் பண்ணும்போது என் மேல கோவப்பட்டிருக்கியா?
இல்ல.
உன்னை கட்டினதுல இருந்து இது எல்லாமே நீயும் பண்ணிக்கிட்டு இருக்க.
ரொம்ப சாரிம்மா.
இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே.
பீச்சுக்கு போலாமா, பார்க்குக்கு போலாமா, படத்துக்கு போலாமா, எங்க வேணாலும் போலாம்.
கரண்ட் பில் இருக்கே, வீட்டு வாடகை.
அது கட்டிடுறேன். ஐயோ, அது என் கடமைமா. அதுக்குன்னு மனைவியை வெளியே கூட்டு போகாம இருக்க முடியுமா? அதுவும் வேலண்டைன்ஸ் டேக்கு. காலை மட்டும் கொஞ்சம் எடுமா.
ஏய், என்னடா உள்ள சத்தம்? ஏதாவது பிரச்சனையா?
செத்த பேருக்கு கேக்குறதானமா.